கோவை ஓட்டுநர் ஷர்மிளா மீது வழக்கு பதிவு. காரணம் என்ன? கோவை பெண் பேருந்து ஓட்டுநர் ஷர்மிளா மீது Cyber Crime போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த இரண்டாம் தேதி கோவை சக்தி ரோடு சங்கனூர் சந்திப்பு அருகே காரில் வந்த ஷர்மிளா போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தியதால் பணியில் இருந்த காட்டூர் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஸ்வரி விசாரித்துள்ளார். இதனை வீடியோ எடுத்த ஷர்மிளா அவரது instagram பக்கத்தில் தவறான தகவலுடன் பதிவிட்டதாக காவல் உதவி ஆய்வாளர் Cyber Crime பிரிவில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் இந்திய தண்டனை சட்டம் ஐநூத்தி ஆறு ஐ, ஐநூத்தி ஒன்பது, அறுபத்தி ஆறு சி தகவல் தொழில்நுட்ப பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். கோவையின் பெண் பேருந்து ஓட்டுநராக வலம் வந்த ஷர்மிளா திடீரென அவரது பேருந்து நிறுவனத்தில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டார். அவர் பேருந்து ஓட்டுநராக இருந்தபோது திமுக எம்பி கனிமொழி, பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் பயணம் மேற்கொண்டுள்ளனர். ஷர்மிளா ஓட்டுநர் பணியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்ட பிறகு மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரான நடிகர் கமலஹாசன் அவரை அழைத்து காரை அன்பளிப்பாக அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.